ஓம் நமோ நாராயணா குருவே நமக. இந்த வீடியோவை காண வந்த அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு எழும் அனைத்து கேள்விகளுக்கு உண்டான பதிலை நம்முடைய கருமலை சித்தர், அருட்கவி, ஓவியர், எழுத்தாளர், ஆன்மீகச் செல்வர், தற்காப்பு கலைவித்தகர், தத்துவ ஞானி என பன்முகங்கள் கொண்ட நம் அன்புக்குரிய குருநாதர் ஐயா பெருமாள் ராசு அவர்களின் பதிலை காண்போம் வாருங்கள். கேள்வி பதில் பகுதிக்குள் நுழையலாம்.
சனாதன தர்மம் என்றால் என்ன ஐயா?
இந்த கேள்வியில் சனாதனம், தர்மம் என்ற இரண்டு சொற்கள் உள்ளன. தர்மம் என்ற சொல்லுக்கு தான தர்மம், ஈகை என்றவாறுதான் பொதுவாக புரிந்து கொள்கின்றனர். இது அவரது தர்மம் என்றால் அவனுக்கு அமைந்துள்ள இயல்பான வாழ்க்கை முறை எனலாம். ஒரு வணிகருக்கான தர்மம் என்றால் நேர்மையாக பிழையின்றி வாணிபம் செய்தல். ஒரு ஆசிரியருக்கு தர்மம் என்பது நல்ல ஆசிரியராக ஓதலும் ஓதுவித்தலும் செய்தலும் செய்வித்தலும். ஆம், அப்படியே ஒவ்வொருவரும் இயல்பாக அமையும் தர்மத்தை ஸ்வதர்மம் அல்லது சுயதர்மம் என்பர். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வாது செய்தொழில் வேற்றுமையால் என்று வள்ளுவப் பெருமான் கூறுகின்றார். அவனவனது தர்மத்தின்படி செயல் செய்யும்போது அத்தர்மங்களில் உயர்வு தாழ்வு இல்லை. இப்படி ஒரு கற்பனை. ஒரு சமயம் உடம்பிலுள்ள அவயங்கள் கண், மூக்கு, காது, கை, கால்கள், உள்ளே இருக்கும் அவயங்கள் எல்லாம் கலந்து பேசின. மூக்கு சுவாசிக்கிறது, காது கேட்கிறது, இதயம் துடிக்கிறது, கை, கால்கள் எல்லாமே வேலை செய்கின்றன. ஆனால் இந்த மனிதன் வாயை மட்டும் அதிகம் கவனிக்கிறான். சுவை சுவையாக ஏதோதோ வாய்க்கு மட்டும் தருகிறான். எனவே நாம் அனைவரும் வேலை நிறுத்தம் செய்யலாம் என ஆரம்பித்தன. உடல் உறுப்புகள் வேலை செய்ய மறுத்தன. வாய் வழியே உணவு செல்லவில்லை. சில நாட்கள் கழிந்தன. பட்டினி விளைவு, எல்லா உறுப்புகளும் சோர்ந்தன. பிறகு ஞானோதயம் பிறந்தது. உணவு வயிற்றிற்கு தரப்பட்டாலும் அந்த உணவுதான் உடலிலுள்ள அவயங்கள் அனைத்துக்கும் உணர்வும் வலிமையும் தந்தது. ஒவ்வொரு அவயமும் வேறு வேலை செய்தாலும் அவை அனைத்தும் மொத்த உடலுக்காகத்தான். அப்படியே மக்களும் பல வகையான வேலைகள் செய்தாலும் அவை ஒட்டுமொத்த சமுதாயத்தையே செழுமையடையச் செய்கின்றன.
ஒவ்வொருவரும் தத்தம் தொழிலை செம்மையாக செய்ய வேண்டும். அதாவது உயர்வு தாழ்வு என்ற எண்ணமின்றி தொழிலில் பேதமின்றி எண்ணி தத்தம் தொழிலை செய்வதையே சுயதர்மம் என்பார். மிக பழங்காலத்து ஆக்கத்தையே சனாதனம் என்பர். அந்த சனாதனம் சொல்லுகின்ற ஒருவருக்குரிய தர்மத்தை, இயல்பான வாழ்க்கை செயல்பாடு, தொழிலின் நியதியையே சனாதன தர்மம் என நம் பெரியோர்கள் குறிக்கின்றனர்.
Thanks for watching. Share and subscribe my YouTube channel.